அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Maattu Vandi Pasanga. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஈவினிங் டயத்தில் எல்லோரும் டீலாம் சாப்பிட்டீங்களா? இது ஏன்னா வந்து ஒரு சூப்பராக இப்போ வந்து எல்லா ஊர்லேயுமே வந்து பரவாயில்ல மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் வந்து இப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். மழை பெய்யும் போதெல்லாம் நான் மழை பற்றி சொன்ன அந்த கதையை ஞாபகத்தில் வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா மழை ஒருத்தவங்களுக்கு நல்லது, ஒருத்தவங்களுக்கு கெட்டது. அதனால இந்த மழையை பார்க்குறப்பெல்லாம் நம்ம என்ன சொல்லணும்னா, பயனுள்ள மழையாக இதை கொடு இறைவான்னு சொல்லி நம்ம இறைவன்ட்டையே முறையிட்டுருவோம். சரி, அந்த கதையை விடுங்க. நம்ம இன்னைக்கு ஒரு கதையோட தான் உங்கள்கிட்ட நான் வந்திருக்கேன். என்ன கதைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி எப்போவுமே வந்து என்னுடைய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் பார்க்க
ஒன்றும் இல்லை, இது கிட்ட பார்க்க கண்ணு பிளர்ரா இருக்குன்னு இப்படி பார்த்தேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க அதுலேருந்து.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறமா வந்து எல்லாருமே ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அப்புறம் கமெண்ட்டும் பண்ணுங்கள். கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. ஷேர் பண்ணிங்கன்னா தான் அடுத்த கட்டத்துக்கு எங்கள் வீடியோஸ் போகும். அப்போ தான் நிறையா வியூஸ் வரும். அப்போ தான் நாங்களும் நினச்ச இலக்கை அடைய முடியும். உங்களுக்குமே நாங்கள் வந்து நிறைய உதவிகள் பண்ண முடியும். இது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுட்டு வாங்க நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து கதை வந்து எப்படின்னா, இது வந்து ஸ்டோரி கிடையாது. ஸ்டோரினா இது வந்து not imagine story, வந்து ஒரு ரியல் ஸ்டோரி, அதாவது ஒரு உண்மை கதை. நீங்கள் வந்து இந்த டைரக்டர் விக்ரமன் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய வந்து சூப்பரான மூவிலாம் கொடுத்துருக்காரு. நிறைய வந்து குடும்ப படம்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. அந்த டைரக்டர் விக்ரமன் வந்து அவங்களோட ஒரு ரியல் ஸ்டோரியை வந்து முகநூலில் வந்து பதிவிட்டிருந்தாங்களாம். அதை வந்து நம்ம சுல்தானா பர்வீன் அந்த பேராசிரியர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு ஸ்டோரியாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது ரொம்பவே ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. சரி, நம்மளுக்கு தெரிஞ்ச அந்த கதையை நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம், படிச்சிருக்கலாம். இருந்தாலுமே தெரியாதவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோமேன்னு சொல்லி இதை சொல்லலான்னு தான் வந்தேன். அந்த டைரக்டர் விக்ரமன் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப அப்போல்லாம் அவருக்கு படம் வந்து பெரிய அளவு ஹிட். அப்போதான் வந்து அவர் வந்து ஸ்டோரிஸ்லாம் எழுதிட்டு இருக்காரு.
ஆகல.
அப்போவே அவங்க அப்பா வந்து இறந்துட்டாங்களாம், தவறிட்டாங்களாம். அப்போ வந்து அவங்க நிறைய பணம் காசு இல்லை, அவருமே ஒரு தான் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்காரு, ரொம்ப வறுமையில தான் இருக்காரு. அப்போது அவங்க அப்பா இறந்ததுக்கு ஏதோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணி அடக்கம் பண்ணி ஊருக்கு வந்துட்டு திருப்பி வந்து ஒரு ஸ்டோரி எழுதிட்டு இருக்கும்போது ஊர்லேருந்து ஒரு கால் வருது. இந்த மாதிரி இந்த இந்த இது செய்வாங்கல்ல, 16 அன்னைக்கு செய்வாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷன் பண்ணணும், நீ ஊருக்கு வந்திருப்பான்னு சொல்லி லெட்டர் எழுதி போட்டாங்க. அவருக்கு ரொம்ப தேவை ஒரு 1500 ரூபாய் பணம் தேவைப்படுது. அந்த காலகட்டத்தில் 1500 ரூபாய் பணம் இருந்தால் அந்த ஃபங்க்ஷனை சிம்பிளாக முடிச்சுட்டு வந்துடலாம். இது வந்து அப்பா காரியத்துக்காக கூப்பிடுறாங்க. அந்த காரியத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணலாம், யார்கிட்ட கேட்கலாம், என்னன்னு தெரியலையே, 1500 ரூபா கூட பணம் இல்லாமல் அவர் ரொம்ப தவிச்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை. அப்போ நடிகர் மணிவண்ணன் அவங்களுக்கு வந்து அவர் வந்து திரைக்கதை எழுதி கொடுத்துருந்தாராம் ஒரு கதை வந்து. சரியா, மணிவண்ணன்ட்ட போய் ஹெல்ப் கேட்போம்னு சொல்லிட்டு மணிவண்ணன் சார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்க. ஹெல்ப் கேட்கும்போது இது மாதிரி எனக்கு எங்கள் அப்பா தவறிட்டாங்க, இது மாதிரி காரியத்துக்கு ஊருக்கு போகணும், எனக்கு ஒரு 1500 ரூபா பணம் வேணும், நீங்கள் எனக்கு சும்மாலாம் தர வேணாம், நான் உங்களுக்கு ஒரு கதை கொடுத்தேன் இல்லையா, அந்த கதைக்கு இந்த கதையை எனக்கு நீங்கள் திருப்பி தர வேணாம், அதுக்கு பதிலாக எனக்கு நீங்கள் 1500 ரூபா பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க, ரொம்ப அர்ஜென்ட் ரொம்ப எமர்ஜென்சின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போவே அந்த காலகட்டத்திலே மணிவண்ணன் வந்து ரொம்ப நிறைய சோசியல் இந்த மாதிரி சோசியல் சர்வீஸ்லாம் பண்ணுவாங்களா, நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்களா. ரொம்ப படத்துல தான் அவங்க வந்து வில்லன் கேரக்டர்லாம், ஆனால் வந்து நிஜ லைஃப்பில் அவங்க ரொம்பவே நல்ல மனிதர்னு சொல்லி நிறைய ஸ்டோரிஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். அப்போ அவர் சொன்னாராம், என்ன சொல்கிறீங்க, உனக்கு 1500 ரூபா பணம் வேணும் அவ்வளோதானே, அதுக்காக வந்து இந்த கதையை ஏன் கதைக்கு பதிலாக அப்படின்னு சொல்லாத, இது எப்பேற்பட்ட கதை தெரியுமா, இந்த கதையை பற்றிலாம் நம்ம அப்புறம் பேசிப்போம், இந்த கதைக்கெல்லாம் இந்த 1500 ரூபாங்கிறதெல்லாம் சரியாக இருக்காது, இது ஒரு அப்படியாப்பட்ட ஒரு கதை, நீ ஊருக்கு போய் இந்த விஷயத்த முடிச்சுட்டு வா, நம்ம அப்புறமா இதை பற்றிலாம் பேசிப்போம்னு சொல்லிட்டு ஒரு 1500 ரூபாய் பணத்தை அந்த விக்ரமன் சாருக்கு கொடுத்துட்றாங்க. அவர் ஊருக்கு போறாரு, அவங்க காரியம் முடிஞ்சிருது. அப்புறம் ஊருக்கு வந்துட்டு மணிவண்ணன் அவர்களே வச்சு ஒரு படம், அந்த படத்தையும் எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா நாளாவ நாளாவ அவங்க நல்ல பிரபலமான ஒரு டைரக்டர் ஆயிடுறாங்க. நிறைய படங்கள் மணிவண்ணன் சாரே வச்சு எடுக்கிற அளவுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. ஒரு 4-5 படமும் 6-7 படமும் சொன்னாங்க, எடுத்துட்டாங்க. காலங்களும் நிறைய போயிடுச்சு, வருட கணக்காயிடுச்சு. இப்போ ரொம்ப எல்லாரும் பிஸியாக இருக்கிறப்போ ஒரு நாள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விக்ரமன் சார் வந்து மணிவண்ணன் சார்கிட்ட சொல்றாங்கன்னா, ரொம்ப நாளாவே உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், மறந்து போயிடுறேன். நான் உங்களுக்கு ஒரு 1500 ரூபா கடன் பட்டிருக்கேன், பல வருஷம் ஆயிடுச்சு, நான் அதை திருப்பி உங்கள்கிட்ட கொடுக்கவும் இல்லை, நீங்களும் கேட்கல, நான் உங்களுக்கு 1500 ரூபா கடனில் இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றாராம். அப்போ வந்து மணிவண்ணன் சார் ஒரு விஷயம் சொன்னாராம். இங்கே தான் இதுதான் நம்மளுக்கு அந்த மணிவண்ணன் சார் சொன்ன அந்த விஷயம் தான் இந்த கதைக்கு, நம்மளுக்கு, நம்ம லைஃபுக்கு, நம்ம பிள்ளைங்களுக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே நம்ம சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய கருத்தை அவர் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டாரு அந்த இடத்துல. அது என்னன்னா, என்ன சொன்னாருன்னா, நீ வந்து 1500 ரூபா எனக்கு கடன் தரணும்னு நீங்க சொல்றீங்களா, நீ என்னை வச்சு எத்தனை படம் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி கேட்டாராம். என்ன ஒரு 6-7 படம் பண்ணியிருப்பேன், எவ்வளோ எனக்கு நீ சம்பளம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன், தெரியலையே, 7 லட்சமும் 8 லட்சமும் சொல்லியிருந்தாராம். 8 லட்சமும் 7 லட்சமும் ஒரு நிறைய ஒரு பெரிய அமௌண்ட் தான். அப்போ சொன்னாராம், இவ்வளோ படம் பண்ணியிருக்க, இவ்வளோ பணம் சம்பாரிச்சிட்டீங்களா? ஆமாம், நீ கொடுத்த வாய்ப்பு தான் இதெல்லாமே, நீ வந்து இந்த படத்தில் நடிக்க வச்சதுனால தான் நான் இவ்வளோ பணம் சம்பாதிக்க முடிஞ்சிச்சு அப்படி சொல்லி மணிவண்ணன் சார் சொன்னாங்களாம். அப்போ வந்து இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து அப்போ 1500 ரூபா என்கிட்ட கடன் கேட்டல்ல, அப்போது நீ வந்து 1500 ரூபா பணம் கிடைக்காம தேடிக்கிட்டு இருந்த போது இந்த இறைவன், அவர் சொன்னது பிரபஞ்சம், நான் சொல்றது இறைவன், இறைவன் வந்து ஒரு விஷயத்த யோசிச்சு வச்சிருந்தான். இறைவன் அப்ப அவன் கையில வச்சிருந்த பணம் வந்து 7 லட்சம் 8 லட்சம், இந்த 1500 ரூபாய் யார் தராங்களோ அவங்களுக்கு இந்த 8 லட்சம் கிஃப்ட்னு சொல்லி அவன் கையில வச்சிருந்தான். அதை தெரியாத மக்கள் யாரும் உங்களுக்கு கொடுக்கல. அந்த கிஃப்டை வாங்கின அந்த பெரிய அதிர்ஷ்டசாலி நான் தான். இந்த 1500 ரூபா உனக்கு கொடுத்ததுக்கு எனக்கு இறைவன் ஒன்னால கொடுத்த தொகை பார்த்துக்கிட்டீங்கன்னா பல மடங்கு இது பல மடங்கு நான் வந்து உன்னால் வந்து நான் சம்பாரிச்சிட்டேன், நிறைய சம்பாரிச்சிட்டேன் அப்படி சொல்லி அவர் ரொம்ப நெகிழ்ந்து சொன்னாராம். இவ்வளோதான் வாழ்க்கையோட தத்துவமே இவ்வளோதான். என்னன்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி ரொம்ப அர்ஜென்ட்டாக உதவி செய்யும் போது அவங்க வந்து அவங்க தான் நம்மளுக்கு திருப்பி அந்த உதவியை செய்யணும், அதே காசை தான் திருப்பி கொடுக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. இறைவன் வந்து நம்ம எங்கேயோ ஒருத்தவங்களுக்கு அர்ஜென்ட்டுக்கு உதவும் போது ஏதோ ஒரு இடத்துல இருந்து எங்கேயோ அதை விட பல மடங்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்கிறது தான் இந்த கதை மூலிமா அவர் நம்மளுக்கு சொன்ன அந்த விஷயம். இதுக்காக தான் நாம வந்து அடிக்கடி என்ன சொல்றோம்னா, உதவி பண்ணுங்க, நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு நிறைய தேவைகள் இருக்கு. நான் என்னோட லைவ்லையுமே அடிக்கடி சொல்ற ஒரே ஒரு நல்ல வார்த்தை, நான் அதை யதார்த்தமாக தான் சொன்னேன். அதுக்கப்புறம் நானே யோசிச்சு பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்க உதவிகள்ங்கிறது வெறும் பண தேவைகள் மட்டும் இல்லை, பணமும் தேவைப்படுது, பொருளால தேவைப்படுது, உடைகள், இருக்கிறதுக்கு இடம் இல்லாம, சாப்பாடு இல்லாம, ஒண்ணுமே இல்லை, எல்லாமே இருக்கு. ஒரு மனிதருக்கு ஆறுதலான வார்த்தைகள் கிடையாது. நாங்க இருக்கோம் கவலைப்படாதீங்கன்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை சொல்றதுக்கான ஒரு நபர்கள் கூட இந்த காலகட்டத்துல கிடையாது நிறைய மக்களுக்கு. அதை கூட கொடுக்கறதுமே ஒரு பெரிய தர்மம் தான், அது ஒரு பெரிய உதவி தான். அந்த மாதிரியான உதவிகள் எல்லாம் செய்யக்கூடிய நல்ல மக்களை நாம இருக்கணும்னு சொல்லிட்டு நான் என்னோட நேரலையிலும் கேட்பேன். இந்த வீடியோ மூலயமா உங்க எல்லாருக்குமே சொல்றேன். நம்ம வந்து நினைப்போம், இவ்வளோதானா இந்த பணமா, இல்லை இவ்வளோ பெரிய பணத்தை ஈஸியாக கேட்குறாங்களேன்னு. அதை விட பல மடங்கு நம்மளுக்கு திருப்பி அந்த நன்மை கிடைக்கும் போது, ரெட்டிப்பாக கிடைக்கும் போது நம்ம வேணான்றோம். அதை நம்மளுக்கும் தேவைகள் வரும், நம்மளும் கஷ்டப்படுவோம், நம்மளுக்குமே அந்த எதிர்பார்க்காத நேரத்தில் நம்மளுக்கு அது கிடைக்கவும் செய்யும். ரொம்ப ஈஸியாக அதை நம்ம கடந்து போயிடுவோம். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கிற நல்ல மனிதர்களை நம்ம எல்லாரும் இருந்து நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலைமை வரும்போது நம்மள்ட்ட இருந்தால் கண்டிப்பாக அந்த விஷயத்தை நம்ம செய்வோம். நீங்கள் எல்லாருமே மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.